Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து கன்னியாகுமரியில் அரசு தோட்டக்கலை பண்ணைக்கு வந்து நம்ம போயிருக்கோம். நம்ம இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நம்ம விசிட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து இப்போ என்ன புதுசாக ஏதாவது பிளான்ஸ் ஏதாவது வந்திருக்கா அப்படிங்கிற ஒரு குட்டி அப்டேட்டாக கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் போயிருந்தோம். ஸோ நாங்கள் கன்னியாகுமரி போயிருந்தோம். ஸோ அப்போது வந்து நம்ம இந்த பக்கத்தில் இருக்க நர்சரி இந்த மாதிரி எல்லாம் வந்து அப்டேட்டாக கொடுக்க கொடுக்குறது வழக்கம். ஸோ அதனால தான் நாங்கள் இங்கேயும் போயிருக்கோம். பார்க்கலாம் இங்கே என்ன புதுசாக பிளான்ஸ் வந்திருக்கு அப்படின்ட்டு. அத்தி செடி தான் ரொம்ப என்ன சொல்கிறது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். பட் வந்து இங்கே வந்து அத்தி செடி வந்து இப்போ அவைலபிளாக இல்லை. ஒரே ஒன்லி ஒன் டைம் தான் அவைலபிளாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானும் ரெண்டு மூணு வாட்டி போயாச்சு. அதுக்கப்புறம் அத்தி செடியே இல்லை. இங்கே வந்து தெத்தி செடி வச்சுருக்காங்க. தெத்தி செடி வந்து சின்ன குத்து செடியாக வளர்கிறது, பெரிய செடியாக வளர்கிறது, பேப்பர் பூ கலெக்ஷன்ஸ், அப்புறம் நாட்டு வெரைட்டி ரோசஸ், அப்புறமா வந்து இது மாமர கன்றெல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து இது நெல்லி செடி, அடுத்தது வந்து நம்ம முள் சீத்தா, இதுவும் அடுத்து ஒரு மாமர கன்று தான். அப்புறம் கொய்யா, கொய்யா இது தனியாக வச்சுருக்காங்க. இன்னும் கொய்யா இருக்குது. அப்புறம் வந்து மாதுளை செடி வந்து நிறைய இருக்குது. ஒரு மாதுளை செடி வந்து முப்பது ரூபா தான். என்ன சொல்கிறது, மா மாதுளை செடி நான் வந்து கேட்டேன், இது வந்து ஒட்டு வெரைட்டியாக நாட்டு வெரைட்டின்னு கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒட்டு வெரைட்டி கட்டிங்ஸில் எடுத்து வச்சது தான், சீக்கிரமாக காய்க்கும், ரெட் கலரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ வந்து நான் மாதுளை செடி வாங்கினேன். நான் ஃபைனலாக வீடியோவில் எண்டிங்கில் காமிக்கிறேன். அப்புறம் எலுமிச்சை, நா not rose varieties, அப்புறமா இந்த ஓலைச்செடி, இந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்குது. நானும் அப்படியே அங்கே கரங்கி சுற்றி பார்த்துட்டே இருந்தேன். ஒருவேளை இந்த பக்கம் வெளியே ஏதாவது செடி ஏதாவது வித்தியாசமாக வேறு ஏதாவது செடி நம்ம வாங்குற மாதிரி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து மாவு வந்து நீல ஒட்டு செங்காவருக்கேன், அப்புறம் இன்னும் நிறைய சொன்னாங்க. மாதுளை செடி நான் சொன்னது இதுதான் பாருங்கள். ரொம்ப பெரிய பிளான்டெல்லாம் இல்லை, மீடியமான சைஸ் பிளான்ட்டு தான். பட் வந்து தேர்ட்டி ருபீஸுக்கு ஒர்த்து தான். நாவல் இருக்குது. மாதுளை செடி பாருங்கள், எவ்வளோ வேணாலும் வாங்கலாம், அவ்வளோ நிறைய இருக்குது. நம்ம அப்படியே சுற்றி பார்க்கலாம். எப்பவும் போல தான் உள்ளே போயிட்டு நம்ம அப்படியே ஒரு ரவுண்ட் அடிப்போம். அரசு தோட்டக்கலை பண்ணை கன்னியாகுமரி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு, அன்புடன் வரவேற்கிறதுன்னு சொல்லிட்டு.
அப்புறம் இங்கே வந்து நம்ம இது ரெயின் லில்லி உண்டுல்ல, அதுதான் இங்கே நிறைய குட்டி குட்டி க்ரோ பேக்ஸில் வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கே வந்து சப்போட்டா செடி இருக்குது. சப்போட்டா செடியும் இருக்குது, ப்ளஸ் வந்து சப்போட்டா மரமும் இருக்குது. அப்புறம் இங்கே இன்னொன்று நிறைய நிறைய பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குது. நாங்கள் இப்போ போயிருந்த டைமும் கடையை சாத்துற நேரம் நீங்கள் வெளியே போகிற டைம் உள்ளே வந்திருக்கிறீங்கிற மாதிரி தான் போயிருந்தோம், டைமிங் தான். ஸோ அப்படியே கடகடா பார்த்துட்டு போயிட வேண்டியதான். என்றைக்கும் இதுலேருந்து லேட்டாக தான் போவோம், ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் நேரத்தில் போயிருந்தோம். அதனால போனதுமே செடியை சீக்கிரம் பாருங்கள், பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு தான் சொன்னாங்க. நாங்கள் வெளியே போகிற நேரம்னு மட்டும் தான் சொல்லலை. அப்புறமா இங்கே ஒரு பெரிய குளம் இருக்கும்ல, அதில் வந்து ஒரு பெரிய ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. அப்புறமா இங்கே வந்து நம்ம அதிசய நெல்லி மரத்துக்கு போயாச்சு. இது வந்து ஆல் சீசன் நெல்லி மரம் போல் இருக்குது. இது வரைக்கும் நாங்கள் வந்து மந்த்லி ஒன்ஸ் விசிட் பண்ணுற மாதிரி விசிட் பண்ணிகிட்ருக்கோம். எப்போவுமே நெல்லிக்காய் இருக்குது. அப்படியே ஒரு நெல்லிக்காய் ஆட்டையை போட்டாச்சு. பாருங்க எப்படி காய்ச்சி தொங்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு க டைப் நெல்லிக்காய், அந்த பக்கம் இன்னொரு மரம் இருக்குது, அது ஒரு டைப் நெல்லிக்காய். இதே சேம் நெல்லி செடியும் வந்து அங்கே அவைலபிளாக இருக்குது சேல்ஸுக்கு நமக்கு. நான் இதுக்கு முன்னாடி வாங்கியிருந்தேன். அதுவும் தேர்ட்டி ருபீஸ் தான் நினைக்கிறேன் நெல்லி செடியுமே. மாமரக்கன்று வந்து நான் விலை கேட்டேன், வந்து நூற்றி அஞ்சா நூற்றி பத்தா அந்த மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ அதுவும் கூட பரவாயில்ல தான், சின்ன பிளான்ட்டு தான், அதுக்கு தக்கன ரேட் இருக்குது. இந்த நெல்லியிலையுமே நெல்லிக்காய் இருக்குது பாருங்கள். இன்னும் நல்லா பெருசாகலை. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் நம்ம வீடியோ எடுத்தப்போ அவ்வளோ நெல்லிக்காய் இருந்தது. ஏதோ கிரேப்ஸ் வந்து கொலை கொலையாக காய்ச்சி தொங்குற மாதிரி இருந்தது. அசோகா ட்ரீ தான் அப்படி வரிசையாக என்ன சொல்கிறது, ஒரு என்ன ஒரு செவுரு மாதிரி கணக்கு பண்ணி நட்டு விட்ருக்காங்க. அப்புறம் உள்ளே வந்து வேறு பெரிய பெரிய மாமரம் இதெல்லாம் இருக்குது. அங்கே உள்ளே எல்லாம் போகிறதுக்கு அலோ இல்லைன்னு சொன்னாங்க. இந்த அளவு தான் நாங்கள் போயிருக்க அளவு மட்டும்தான் நமக்கு வந்து உள்ளே போகிறதுக்கு அலோ உண்டு, அலோ பண்ணுவாங்க. அங்கே வந்து செடிக்கு வந்து தண்ணி பாய்ச்சிட்ருக்காங்க.
அப்புறம் இங்கேயுமே நிறைய பிளான்ட்ஸ் இருக்குது. கற்பூரவல்லி, ஆலுவேரா, அப்புறம் ரோஸு இதெல்லாமே இருக்குது. நாட்டு வெரைட்டி இதெல்லாம் இருக்குது. இது பாருங்கள், இந்த ஸ்டாச்சுவில் அழகாக வந்து இந்த செடியை செட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து பெரிய சப்போட்டா இருக்குது. சப்போட்டா புளிய மரம்லாம் இருக்குது. இந்த பக்கம் வந்து சின்ன சின்ன சப்போட்டா இருக்குது. அப்புறமா வந்து நாங்கள் உள்ளே வந்து ஆர்கிட் பூ பார்த்தோம். செமையாக இருந்துச்சு. இது எதில் வச்சுருக்காங்கன்னா சப்போட்டா செடியில் வந்து நம்ம தேங்காய் உரிக்கும் போது வருவோம்ல அந்த கதம்பை, அந்த கதம்பையில் வந்து சுற்றி வச்சு கட்டியிருக்க கட்டி வச்சுருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பூ பாருங்கள். இதுவும் சப்போட்டா செடி தான். இன்னும் அடுத்து வேறு கலரு. ஆனால் வந்து ஆர்கிட் செடி எதுவும் அங்கே சேல்ஸுக்கு வச்ச மாதிரி இல்லை. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்து இது ஒரு கலரு. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து கொஞ்சம் ஒயிட் மிக்ஸ் ஆகி பிங்காக இருந்துச்சு. இது வந்து கொஞ்சம் ஒருவேளை இது கொஞ்சம் விரிஞ்சதுக்கப்புறம் அதே மாதிரி வருமா அப்படின்ட்டு தெரியல. இந்த பூவோட ஸ்பெஷாலிட்டின்னா நமக்கு சீக்கிரமாக வாடாது. அப்புறம் இங்கே பாருங்க, இது வந்து அப்படியே அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்புறமா இங்கே வந்து நம்ம அந்த கிராஃப்டட் பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து கேக்டஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் சேல்ஸுக்கு இருந்த மாதிரி இல்லை, ஜஸ்ட் வந்து அழகுக்காக வச்சுருக்க மாதிரி தான் இருக்குது. ஏன்னா சேல்ஸுக்கு இல்லைன்னா அந்த பக்கம் தான் வச்சுருப்பாங்க. அப்புறமா பா பாட்டு எல்லாமே சேல்ஸுக்கு இருந்துச்சு ஃப்ரண்டில். பழைய பில்டிங், ஓட்டு கட்டடம். இனி ஒரு கொஞ்ச நாளையில் இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கவே முடியாது. அப்புறமா இங்கே வந்து ப பேர்ட்ஸும் வச்சுருக்காங்க. க்யூட்டாக அப்படியே பார்த்துட்டு இருந்தது, சிலை மாதிரி பார்த்துட்டு இருந்துச்சு. ஒன்று உள்ளேருந்து பார்த்துட்டு இருந்துச்சு, ஒன்று வெளியே இருந்துச்சு. அது கண்ணை பாருங்க, ஏதோ நம்ம பொம்மையோட கண்ணெல்லாம் இருக்கும்ல அந்த மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. உள்ள இன்னும் ஒன்று இருக்குது, வரும் வரும்னு பார்த்தா வரல.
உள்ளே இன்னொன்று இருக்குது, நமக்கு எங்களுக்கு பார்க்க தெரியுது, ஆனால் வந்து கேமராவில் வியூ ஆகலை. அப்புறமா வந்து நாங்கள் வந்து பிளான்ட் வந்து ரெண்டு மாதுளை செடி வாங்கினேன். அதுக்கு வந்து காசு கொடுத்தாச்சு. காசு கொடுத்துட்டு பில் வாங்கியாச்சு. அப்புறமா வந்து அங்கே வந்து சீடு வந்து சேல்ஸுக்கு வச்சுருந்தாங்க. ஒரு செட்டு வந்து ஹண்ட்ரட் ருபீஸுன்னு சொன்னாங்க. அதில் வந்து என்னென்ன சீடெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதிலே பேக் சைடில் கொடுத்துருந்தாங்க. முள்ளங்கி, பச்சை மிளகு இந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. நமக்கு வந்து பார்த்துட்டு வேணும்னா வாங்கியிருக்கலாம். ஒரு பேக்கெட் வந்து பத்து ரூபா தான். ஆனால் வந்து ஒரு பேக்கெட் தனியாக வாங்க முடியாது. ஒரு செட்டாக பத்து சீடு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அப்படி தான் நம்ம வாங்க முடியும். கீரை வித்துமே இருந்துச்சு. ஸோ வந்து ஒரு பேக் வாங்கினோன்னா நம்ம ஒரு மாடி தோட்டத்துக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முள்ளங்கி விதை, பாலக்கீரை விதை இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. ஸோ வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கமெண்ட் வந்து மறக்காமல் போடுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படிங்கிறதையும் சஜஸ்ட் சொல்லுங்கள். அப்போ தான் நான் அதுக்கு ஏற்றவாறு வீடியோ போட முடியும். எனக்கும் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். Tata, bye bye, happy gardening.